அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னீர் கிரேவிங்க. இது சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், 200 கிராம் பன்னீர், 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா டாஸ் பண்ணுங்கள் பன்னீரை. அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் பட்டர், அரை டீஸ்பூன் ஜீரகம், 2 கிராம்பு, 2 பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நிறம் மாறணும். இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது எல்லாமே பச்சை மணம் போகணும். ஒரு க்ரீன் சில்லி ஆட் பண்ணியாச்சு, ஸ்ப்ளிட்டட் க்ரீன் சில்லி. 3 தக்காளி அரைச்சி நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக வைங்க. இந்த பன்னீர் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு உங்களுக்கு இந்த டைமில் தேவைப்பட்டால் கொஞ்சமாக சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு சர்க்கரை பிடிக்காதுன்றதுனால நான் சர்க்கரை சேர்க்கல. இப்போ 5 நிமிஷம் கழித்து ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி நம்ம டாஸ் பண்ண பன்னீர் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இதில் நம்ம கசூரி மேத்தி சேர்த்துடலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். எம்மியான பன்னீர் டிஷ் ரெடியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோக்கு ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் கண்டிப்பாக எனக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாகவும் மோட்டிவேஷனாக இருக்கும் நம்புகிறேன். So please like, share and subscribe my channel Cook for my chellam. Thank you.
Okay, நல்லா இருக்கு.